உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரிலாம் இருக்க போகுது, என்னுடைய கொடுப்பினை கிடைப்பது, இந்த மாசம் நான் என்னெல்லாம் பார்க்க போறேன், இந்த மாசமாவது தப்பிப்பேனா மாட்டேனா, இந்த கிரகம் என்னதான் என்னை வச்சு செய்ய போகுதுன்ற மாதிரி நிறைய யூனிக்கா நமக்கே நமக்கு நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு நட்சத்திரம். நீங்க தான் சொல்லிக்கணும் மேடம், எல்லாருக்கும் ரொம்ப புரியுது. அனுச நட்சத்திரக்காரங்க படுற பாடம் பார்த்தா எங்களுக்கு தான் தெரியும், நீங்க சொல்ற மைண்ட் வாய்ஸ்லாம் கேட்குது. ஆனா என்னன்னா, அனுஷம் அப்படின்னாலே மகாலட்சுமின்னு அர்த்தம். செந்தாமரை குளம்னு சொல்லுவார் என் குருநாதர். அனுஷம்னாலே செந்தாமரை குளம், அப்படியே தன்னகத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு தாமரை குளம். ஒரு தாமரை குளம் இருந்தாலே ஒரு லட்சுமி. அப்ப குளம் ஃபுல்லா தாமரை இருந்தால் எத்தனை லட்சுமி வச்சுட்டு இருக்கீங்கன்னு பாருங்க. அந்த அளவுக்கு அனுச நட்சத்திரத்தோடைய வலிமை மிக மிக அற்புதமானது. அப்படிப்பட்ட அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட ஜூலை மாதம் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் உங்களை எப்படியெல்லாம் இயக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் நட்சத்திரநாதன் மிஸ்டர் சனி அஸ் யூஷுவல் ஸ்ட்ராங்காக சூப்பராக குரு வீட்டில் உட்காந்து அப்படியே அப்படியே இன்னும் கொஞ்ச நாள் தான் சொந்த நட்சத்திரத்துக்கு போக ஆரம்பிச்சிடுவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தன்னுடைய பயணத்தை இயக்க ஆரம்பித்து விடுவார். ஓகே, இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு அதிபதி இது வரைக்கும் அப்படியே நீச்சமா இருந்தார். அப்படியே இப்போ வந்து அவருடைய ஐந்தாம் வீடு, அவருடைய மேஷ வீட்டிலேருந்து எண்ணி பார்க்கும்போது அவருடைய ஐந்தாம் வீடு, நம்ம வீட்டுல இருந்து எண்ணி பார்க்கும்போது ஒரு 10ஆம் வீட்டுலலாம் போய் உட்காந்து அப்படி சூப்பரா ஜாலியா உட்காந்துருக்காரு. யாரோட? கேதுவோட உட்காந்துருக்காரு. ஓகே, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய நம்மளோட 12ஆம் வீட்டு அதிபதி இது வரைக்கும் அவர் வீட்டுல உட்காந்து அப்படியே 24ஆம் தேதிக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இந்த பக்கம் ராகு என்ன பண்றாரு, நம்மளுடைய 4ஆம் வீட்டில தான் உட்காருவேன், உனக்கு எப்படியாவது வீட்டை வாங்கி கொடுப்பேன், வாகனத்தை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். கொஞ்சம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு வரும்போது இல்லை கேது வரும்போது கொஞ்சம் உடல்நிலை அப்பப்ப அப்படி எப்படி உசு உசுன்னு படுத்திட்டு இருக்கக்கூடிய தன்மையிலும் தான் ராகு இருக்க போகிறது. ஓகே, இந்த மாதிரியான கிரக அடிப்படையில இப்ப இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் என்னவெல்லாம் நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அப்படியே டிக் டிக்கா போட்டே வந்தோம்னா ஒரு 5 விஷயம் நடக்க போகுது. முதல் விஷயம், உத்தியோக பிராப்தி கிடைக்க போகிறது. யாரெல்லாம் வேலையில தவிச்சிட்டு இருந்தீங்களோ வேலையில ஒரு மிகச்சிறந்த மாற்றம் கிடைக்க போகிறது. ஓகே, ரெண்டாவது, இது வரைக்கும் சேமிக்கவே முடியலன்னு இல்ல பாட்டு பாடின எல்லாம் மாறி கொஞ்சோண்டு சேர்த்துட்டோமா அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு மேலோங்க போகிறது ஜூலை மாதம். ஜூன் மாசத்துல உட்காந்து நடக்கல நடக்கலன்னு கமெண்ட் போடக்கூடாது. ஓகேவா? இப்ப சொல்றக்கூடிய பலன்கள்லாம் ஜூலை மாதத்திற்கு. அப்போ ஜூலை மாதம் முடிச்ச பலன் தான் எனக்கு கமெண்ட் போடணும் கீழே. கண்டிப்பா ஜூலை மாதம் அனுச நட்சத்திரக்காரங்க குண்டுமணி தங்கமாவது இல்லை வெள்ளியாவது வாங்காமல் நகர்வதற்கான வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக வெள்ளி வாங்குவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்க போது நீங்க தங்கமாவே வாங்கட்டும், நானும் மீனாட்சியை வேண்டிக்கிறேன். ஓகே, ஏன்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி அவருடைய வீட்டுல இருக்கிறது அப்படின்றதே ஒரு ஸ்பெஷல். அங்கிருந்து அவர் பார்க்கக்கூடிய அமைப்பும் உங்களை தான் பார்க்குறாரு. ஸோ 12ஆம் வீட்டு அதிபதி பார்க்கும்போது ஏதாவது ஒரு விரயம் வரணும். அந்த 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால சுக்கிரனுடைய காரகத்துவமான இந்த வெள்ளி இல்ல பெண்கள் இல்ல கொஞ்சம் லக்ஸுரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு, இதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு அனைத்துமே அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பிராப்தமாக கிடைக்க காத்திருக்கிறது. உங்க வீட்டில் பெண்கள் இருந்தார்கள் ஆனால் பெண்களுக்கென்று சில உடைகள் வாங்குவது, பெண்களுக்கென்று சில ஆர்னமெண்ட்ஸ் வாங்குவது, பெண்களுக்கென்று சில விஷயங்கள் வாங்குவது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்குன்னு சில படுக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவது, அட்லீஸ்ட் வீட்டு பெட் ஸ்ப்ரெட்டாவது மாத்துறது, வீட்டில் கர்டன்ஸ் மாத்துறது, கொஞ்சம் அழகா வீட்டை வச்சுக்கலாமேன்ற மாதிரி கொஞ்சம் வீடு சம்மந்தப்பட்டு கொஞ்சம் டெக்கரேட்டர் ஐட்டம்லாம் வாங்குறது, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே சுக்கிரன் தான். ஸோ அப்படியே வாசனை திரவியங்கள்லாம் சுக்கிரன். நிறைய பேர் இந்த ஊதுபத்தி வாங்குறது. என்ன மேடம் இதெல்லாமா? கண்டிப்பாக வாங்குவீங்க. கேது அப்படின்னாலே அங்கே புகை இல்லாமல் இல்லை. நிறைய பேர் வாசனை ஊதுபத்தி வாங்குறது, அதுக்காக கடைக்கெல்லாம் போகிறது, நிறைய வாசனை முகூர்த்தல், நிறைய பர்ஃப்யூம் வாங்கிக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் குதூகலமா இருக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் மனுஷத்திற்கு அல்டிமேட்டா இருக்க காத்திருக்கிறது. நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போறீங்க இந்த தடவை, நிறைய வந்து விழாக்கள் அட்டன் பண்ண போறீங்க, நிறைய கோவில்களோடு கனெக்ட் ஆக போகிறது. வீட்டு அதிபதி போய் கேதுவோடு சம்மந்தப்பட்டிருக்கான்ற போது அனுச நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக நாகம் சூடிய அம்மனை பார்க்க போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு பிளெஸிங் அல்டிமேட்டா கிடைக்க போகுது. எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நிறைய வந்து அம்மன் வழிபாடு, நிறைய நாகமோடு கூடிய நாக தேவதைகளுடைய வழிபாடெல்லாம் இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைய போகிறது. அதற்கு ஏதாவது ஒரு நன்கொடை கொடுத்தல்ன்ற மாதிரி, அதன் ஒரு பிளெஸிங் வாங்கிக்கிறதுன்ற மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணியம் இயங்க போகிறது. ஸோ அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வேற லெவல் மாற்றம் கிடைக்க போகிறது. என்னதான் வந்து குரு நம்மளை பார்க்காட்டியும், நம்மளை பார்க்காட்டி போறோம், நம்மளை தான் சுக்கிரன் பார்க்கறாருல. யார் பார்த்தா என்ன, பெருநிதிக்கு இறைவனானால் என்ன, சிறுநிதிக்கு இறைவனால் என்ன, நிதிக்கு இறைவன் ஆகணும், அவ்வளவுதான் மேட்ரு. இல்ல பெருநிதிக்கு இறைவனாகி ரொம்ப நாள் கஷ்டப்படுறதுக்கு டெய்லி டெய்லி காசு வந்துச்சுன்னா ஜாலியோ ஜில்கானா தானே. அதனால இந்த சுக்கிரன் பாக்குறாருன்றதே ஒரு ஹாப்பாடி, எனக்கு யாரை பார்த்தா என்ன, ஏதாவது ஒன்று கொடுங்க, எனக்கு மாசம் ஓடுறதுக்கு எனக்கு ஏதாவது வேணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணுங்க அப்படின்னு சொல்ற என்ன மாதிரி ஆளா இருந்தீங்கன்னா சுக்கிரன் பார்க்குறான்னு கெத்தா இருக்க வேண்டியதான். சீரியஸா மூஞ்சி வச்சுக்காம சிரிச்சுட்டு ஹாப்பியா இருங்க. அதெல்லாம் முடியாது, நான் ஒரு அசட் வாங்கியே தீருவேன், எனக்கு நான் யார் நிரூபிச்சு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சபதம் மேற்கொள்ளக்கூடிய ஆட்களா இருந்தா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குருவும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால ஒன்னாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை குருவை பார்க்குறாரு. யாருக்காவது கிடைக்குமா இந்த அதிர்ஷ்டம்? எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரி காண்டாவது. ஐயோ, யாராவது ஏதாவது சொன்னா தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, சத்தியமா இந்த தடவை அனுஷம் கேட்டைக்கு தான் அல்டிமேட்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல பீரியடா இருக்குங்க. அதுவும் நடுநாயகமான நட்சத்திரத்துக்கு எப்பயுமே உயிர் பதிகம் நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த தடவை விசாகத்துல இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நீங்க ஒரு குருவா இருந்து சில பேருக்கு சில விஷயங்கள் டீச் பண்ண போறீங்க, இல்லை சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க போறீங்க. நீங்க ஈவன் தோ படிக்கிற குழந்தையா இருந்தாலுமே கூட சக மாணவர்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க போறீங்க. அந்த இடத்துல நீங்க ஒரு குருவா மாறிடுவீங்க, புரியுதா? நிறைய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி கேதுவோடு சேர்ந்தபோது ஞானத்தை அதிகரிக்க போகிறார். பயங்கரமான டீப் நாலேஜ், ஹீலிங் எனர்ஜியை பத்தி யோசிக்கிறது, பிரபஞ்சத்தை பத்தி யோசிக்கிறது, நம்ம பின்னாடி ஏதோ ஒண்ணு இயங்கிட்டு இருக்கோம், அதனாலதான் நம்ம வாழ்வியல் இப்படி இருக்கோன்ற மாதிரி யோசிக்கிறது, என் தலையெழுத்து இப்படிதான் நொந்துகிட்ட காலமெல்லாம் போய் தலையெழுத்து சரி செய்வதற்கு என்னவெல்லாம் பண்ண வேண்டும் என்கிற ஆலோசனை எல்லாம் வர்றது, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ராசிநாதன் கொஞ்சம் நீச்சமா இருக்கும்போது, நம்மளே வலு இல்லாம இருக்கும்போது அப்படியே என்னத்த அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்ப கேதுவோட உட்கார்ந்து இருக்கும் போது அப்பயும் என்னத்தை தான் இருக்க போகுது, ஆனா என்னத்தை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் அதிகரிக்க போகிறது. ஏன்னா இப்போ நீங்க பாக்குறீங்க, நான் உங்களை பாக்குறேன் இல்லையா? எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பிளானட்டோட ஒளிதான் ஒரு மனிதனை இயக்கும். நம்ம திதி சூன்யானாலே அந்த வீட்டை அப்படிதான் நிவர்த்தி பண்ணி விடுவோம். அந்த மாதிரி சுக்கிரன் உட்கார்ந்து அழகா வந்து விருச்சகத்தை பாக்குறது அப்படின்றது சூப்பர். ஏழாம் பறவையா இல்லை, அதுவே ஒரு நல்ல குட் சைன் தான். ஸோ பெருசா நம்ம கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஸோ இந்த வகையில நம்ம பார்த்தோமே ஆனால் ரெண்டு சுபகிரகத்துடைய பார்வை பதியறது அப்படின்றது சூப்பர். பத்தாத்துக்கு சூரியன் வேற அங்க உட்காந்து ஏழாம் பார்வையாக உங்களோட ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த சூரியன் ஏழாம் பார்வையா பார்க்கறது இது ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ளெல்லாம் வந்ததுன்னா தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் பெருசா யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்ம கோச்சாரத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். அப்போ சமுதாயத்தில் பெயர் புகழ் கிடைப்பதற்கு நம்மளோட வீட்டுக்காருக்கு ஒரு 4 பேரோட ரிலேஷன்ஷிப் கிடையாது. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் என்ன அப்படின்னா நண்பர்களோடய இருக்கிறது, நிறைய பேரோட டிராவல் பண்றது, நிறைய வித்தியாச வித்தியாசமான இடத்துல போறது அப்படின்ற மாதிரி இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டா இருப்பதற்கான நேரம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு சொல்ற. பிளானட் பொசிஷன் நல்லா தான் இருக்கு. ரொம்ப கவலைப்பட்ட நிலைமையெல்லாம் மாறி கொஞ்சம் வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றலை எப்படியாவது கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா குரு அப்படின்னாலே வந்து கிரெடிட் கொடுக்கக்கூடிய ஆள் தான், சரியா? அப்போ நிறைய பேங்க் லோன்லாம் வந்து நீங்க போட்டிருந்தீங்கன்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்னன்னா சுகங்களை அனுபவிக்க வைப்ப. இது நாள் வரைக்கும் சுகத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் ஓரளவுக்கு தேறி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் ராசிநாதன் போய் கேதுவோட அமர்ந்திருந்தாலுமே கொஞ்சம் ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருந்தாலுமே கொஞ்சம் உங்களை அழகுபடுத்திக் கொள்ளுதல், பெண்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்றது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எனக்கு ஒன்றும் பெருசா வந்து இது இது இதுன்னு தொட்டு சொல்லாம எல்லாமே ஓவரால் பார்த்தா அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் இந்த ஜூலை மாதத்தில் இருந்து. ஜூலை மாதம் சூப்பரா இருக்கு. Okay cool. அப்படியே திரும்ப 15 தேதிக்கு அப்புறமும் சூரியன் என்ன பண்ணுவாருன்னா அப்படியே கடகத்தை நோக்கி வந்து விடுவார். ஆல்ரெடி அங்க புதன் உட்கார்ந்துருப்பார். அவர் நம்மளுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி வேற. அவர் போய் 9ஆம் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. இப்படி எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இந்த மாசம் வந்து ஆடி மாசம் அப்படியே அதிரடி ஆஃபர் யாருக்கு உண்டோ இல்லையோ கண்டிப்பாக அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு என்றுதான் சொல்லணும். அந்த அளவுக்கு அல்டிமேட்டான அமர்க்கலமான மாதமாக இருக்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய பார்வையில் சூப்பராக இருக்கு ஆடி மாதம் இந்த தடவை அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்கள் படிக்கிற குழந்தையாக இருந்தீர்களா இந்த தடவை படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு குரு பார்வை நல்லா படிப்பீங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் ஒரு 12th வரைக்கும் படிக்கக்கூடிய படிப்பு, 10th வரைக்கும் படிக்கக்கூடிய படிப்புலாம் இரண்டாம் இடம் தான். அதனால படிக்கிற குழந்தைங்க சூப்பராக படிப்பீங்க. அதில் நேராக அங்கிருந்து சூரியனுடைய பார்வையும் வரப்போகிறது முதல் 15 நாட்களுக்குன்னு சொல்லும்போது லீடர்ஷிப் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது, இல்லை அரசு உதவி பெறுதல், அரசாங்க உதவி சம்மந்தமாக ஒரு விஷயத்துக்குள்ள வருது, ஏதாவது அதுக்கு ஏதாவது ஒரு கொடுக்கறது, இதெல்லாம் சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பெருசாக கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு 20 வயதிலிருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களா நான் மாசுங்க, வேற லெவல். நிறைய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, புது ஃபோன் வாங்குறதுக்கு, புது கெசட் வாங்குறதுக்கு, எதெல்லாம் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அதெல்லாம் இந்த வாங்குவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கண்டிப்பாக உண்டு. காசு கொடுத்து வாங்குவீங்களோ, கிரெடிட் கார்டில் வாங்குவீங்களோ, இல்லை வந்து இஎம்ஐல வாங்குவீங்களோ, மகனே மகளே உன் சமத்து, ஆனால் வாங்குவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. ஓகே, நீங்கள் 40 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீர்களே ஆனால் வாய்ப்புகள் வாரி வழங்கக்கூடிய காலம். தயவு செஞ்சு முறையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த இடத்துல போய் நீங்கள் தயங்கிட்டீங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இது வரைக்கும் இருக்கிற மாதிரி இப்போ இருக்குன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம். இந்த டைம் சூப்பர். 1ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்திற்கு சுபகருடைய பார்வை படுறது அப்படின்றதே சூப்பருங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்ல டைம். அதுவும் 2 குரு, தேவகுருவும் பார்க்குறாரு, அசுரகுருவும் பார்க்குறாரு, அடுத்தடுத்த வீட்டை பார்க்குறாரு, பத்தாவதுக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மகர வீடை வந்து அப்படியே திரும்ப கீழே இறங்கி வந்து சூரியன் பார்ப்பாரு. இப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா சூப்பராக இருக்கு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை இதுவரைக்கும் பட்ட அத்துணை விதமான கவலைகளிலிருந்தும் வெளிவருவதற்கான காலம். நான் திரும்பவும் சொல்றேன், காசு பணம் முக்கியமே இல்லைங்க. கவலைப்பட்டோம்ல, எதுக்கு கவலைப்படுறோம்னு தெரியாம கவலைப்பட்டோம், இல்லை மிகப்பெரிய ஒரு விஷயத்தால் நம்ம அப்படியே சூழ்ந்து போய் உட்காந்துருப்போம். அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கி தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. லிட்ரலா என்ன வாழ்றதுக்கு தேவை பணம் தானே. என்னதான் அன்பு கொடுத்தாலும் என்னதான் ஆதரவு கொடுத்தாலும், நான் 1/4 கிலோ அன்பு வச்சுக்கிறேன், எனக்கு ஒரு கிலோ அரிசி கொடுங்கன்னா கடைக்காரர் கொடுப்பாரா? பேச போறது பணம் தான். அதுல மட்டுமே நிறையா தடவை கொஞ்சம் வந்து வாழ்வியல் ஃபுல்லாக அதுக்கே நான் வந்து கஷ்டப்படுறேனோ அப்படின்ற மாதிரியான அமைப்புல சுத்திட்டு இருந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அதெல்லாம் மாறி அன்பும் கிடைக்க போகிறது, அருளும் கிடைக்க போகிறது, அல்டிமேட்டா பணமும் கிடைக்க போகிறது. ஸோ சூப்பரா இருக்கு அனுச நட்சத்திரம். சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ இந்த சூப்பரா இருக்கு அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடியது. நீங்கள் ஒரு குருவாக இருந்து 4 பேருக்கு அருள்பாவனை செய்ய போகிறீர்கள். உங்களுடைய ஞானம் மேலோங்க போகிறது. 10ல் கேது இருப்பது அப்படின்றது கொஞ்சம் கழிவுகளை வந்து இது பண்ண போறீங்க. ஏன்னா கேதுனாலே கழிவு தான், வடிகட்ட போறீங்க. யாரை வேலைக்கு வைக்கலாம், யாரை வேலைக்கு வைக்கக்கூடாதுன்ற கிளாரிட்டி கிடைக்க போகிறது. பத்தாவதுக்கு 4ஆம் இடத்துல வேற ராகு அமர்ந்து நிறைய உங்களுக்கு வித்தையை சொல்லிக் கொடுப்பதுக்கு ரெடியா இருக்கிற நிறைய வித்தைகள் கற்றுக்கொள்ள போகிறீர்கள். நீங்க இந்த வயது சேர்ந்தவர்கள் நிறைய வந்து சில எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, திடீர்னு சில பேருக்கு மியூசிக் பண்ணலாம், சில பேருக்கு அதை பண்ணலாம் இதை பண்ணலான்ற மாதிரி ஒரு வித்தையை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை கூடி வரப்போகிறது. அதன் மூலமாக ஒரு சின்ன கர்வம், ஏன்னா சூரியன் இந்த கர்வத்தை கொடுப்பாரு, அது வராம பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தீர்களானால் உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜ யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அனுச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை குரு வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. ஒரு சின்ன சீக்ரெட், ஞாயிற்றுக்கிழமை போய் குரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, திங்கட்கிழமை போய் குரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதை ரெண்டையும் நீங்கள் செய்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு பணம் என்று வருகிற இடத்தில் இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். ஓகே, அது என்ன கோயிலுக்கு போனாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையும் போங்க, திங்கக்கிழமையும் போங்க, போய் குருவை போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்கண்டு போட்டு நெய் விளக்கு ஏற்றுங்கள். அது உங்களுக்கு வாழ்வியலை செழுமையாக்கனாக கொண்டு வந்து மாற்றும். ஸோ இப்போ 3 விஷயம் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு, முடியும்னா கோயிலுக்கு போங்க, இல்லை எனக்கே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்குன்னா ஒன்றும் இல்லை, வெள்ளிக்கிழமை நெய் விளக்கு ஏற்றி கல்கண்டு போட்டு வழிபாடு செய்து பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கான எல்லா விதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து தரக்கூடிய மாதமா இருக்கும். சூப்பராக இருக்கு அனுஷ நட்சத்திரக்காரர்கள், கவலைப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. ஓகே, நான் என்ன பார்ப்பேன் இந்த தடவை அப்படின்னா நிறைய ஃபெதர்ஸ் பார்ப்பீங்க, சிறகுகள் சொல்லுவாங்களா, இறகுகள் நிறைய பார்ப்பீங்க. அது புறா இறகா இருக்கலாம், கோழி இறகா இருக்கலாம். என்ன மேடம் வித்தியாசமா இறகு பார்ப்பீங்க, இதுக்கு பின்னாடி வேற சூட்சமும் இருக்கு. சரியா? நிறைய இறகுகள் பார்ப்பீங்க. திடீர்னு நீங்க படியில இறங்கி வரும்போது ஏதாவது ஒரு ரெக்கை சொல்லுவோம்ல நம்ம, அந்த மாதிரி கோழி ரெக்கை பார்க்கறது, புறா இறகு பார்க்கறது, இல்லை வித்தியாசமா இப்படிலாம் தொங்க விட்டு இந்த இறகுகளாக தொங்க விட்டுருப்பாங்க சில கடைகள்ல, அதெல்லாம் பார்க்கறது. இறகுகள் உங்களோடு சம்மந்தப்பட போகிறது. சம்மந்தப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பிரபஞ்சம் நான் இதன் மூலமாகத்தான் வந்திருக்கிறேன் என்ற சமிக்கைகளை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். அல்டிமேட்டா இருக்க அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 வருட ஜூலை மாதம்.